Hi friends, Kamalhaasan sir and Rajini sir ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்றா நடிக்கிறாங்க Rkfi ப்ராஜெக்ட்ல அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்ததுக்கப்புறமாவே ஸோ அந்த படத்தோட அப்டேட் வந்து பயங்கரமாக வந்து எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு நம்ம ஃபேன்ஸ் மத்தியில். அடுத்தடுத்து படத்துலேருந்து என்ன மாதிரி ஒரு அப்டேட் வரும், படத்துலேருந்து என்ன மாதிரி ஒரு கேஸ்டிங் கூட வந்து டிசைன் பண்ண போறாரு நம்ம லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ அது எல்லாத்தையும் தாண்டி படத்தோட டைட்டில் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிளம்பியிருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஹீரோ பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு ஹீரோ சேர்ந்து தான் படத்தோட டைட்டில் எப்படி வரும். பொதுவாக kamalhaasan sir and Rajini sir ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தனித்தனியாக தான் டைட்டில் அமைக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த டைட்டில் மரண மாசா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் அப்படின்றது, அதாவது நம்ம Rajini sir Kamal sir join பண்ற இந்த படத்துல Kamal sir and Rajini sir ரெண்டு பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கணும் அந்த டைட்டில். அதே மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த டைட்டில் பொறுத்தளவுக்கு என்ன மாதிரி ஒரு டைட்டில் சூஸ் பண்ண போறாரு நம்ம லோகேஷ் கனகராஜ் அப்படின்றதுல பயங்கர ஒரு ஆர்வம் கிளம்பிட்டு இருக்குது இப்போ. ஸோ இந்த டைட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. என்ன மாதிரி ஒரு சம்பவம் பண்ண போறாரு நம்ம லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் படத்தில் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு செமையான டைட்டில் சூஸ் பண்ணா ரொம்ப செமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம சாதாரணமாக இருக்கக்கூடாது கைஸ், பவர்ஃபுல்லாக மாசா பயங்கர ஒரு ரக்கடாக இருக்கணும். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரக்கடான ஒரு டைட்டில் தான். அதனால இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரக்கடான ஒரு டைட்டில் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால எதிர்பார்க்கலாம். ஸோ சீக்கிரம் இதை பற்றி அப்டேட் வந்து நம்ம Rkfi சைட்லேருந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அண்ட் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.